Siragadikka Aasai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரோகிணி வந்து அவங்கள மிரட்டி இங்கிருந்து துரத்துனா மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கிடைக்கும். முத்து கிட்ட அவங்க எந்த உண்மையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க ரோகிணி. உடனே ரோகிணி அவங்க அம்மாவுக்கு கால் பண்றாங்க. அம்மா ஊர்ல இருந்து வந்திருக்காங்களே, அவங்களுக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்றாங்க. யாருக்கு சொல்ற கல்யாணி, எனக்கு புரியலன்னு சொல்றாங்க. அதுதான் கிறிஷோட பெரியப்பா பெரியம்மா வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு கால் பண்ணு, கால் பண்ணிட்டு எங்க அட்மிட் ஆயிருக்காங்க, எந்த ஹாஸ்பிட்டல்ன்றத நீ கேட்டு எனக்கு சொல்லுன்றாங்க. எதுக்காக கல்யாணி, இங்க பாருமா, ஏன் எதுக்கு நல்லா நீ கேட்காத, நான் ஏதோ ஒன்று பண்றேன், என் வாழ்க்கையை காப்பாத்திக்க நான் வந்து பண்றேன், நீ பண்ண தப்பு எல்லாம் சரி பண்றதுக்காக தான் இது எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏண்டி எதுக்காக இப்படி வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்க, பின்ன வேற எப்படி பேச சொல்றாங்க? முத்து இல்லாத நேரமா பார்த்து கால் பண்ணி நீ வந்து பேசு, முத்து வந்து நான் போகும்போது அங்க இருக்கக்கூடாது, என்ன பண்ண போற அதெல்லாம் உனக்கு தேவை கிடையாது, நான் சொன்னதை மட்டும் நீ செய்யன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. உடனே கல்யாணியோட அம்மாவும் திரும்ப கால் பண்றாங்க. அவங்க சொந்தக்காரங்களுக்கு எங்க இருக்கீங்க, என்ன பண்றீங்கன்னு எல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே வந்து இப்ப முத்துவுக்கு சந்தேகமாகுது. ஏன்னா முத்து பக்கத்துல தான் இருக்காங்க. இது கிறிஷோட பாட்டி வாய்ஸ் மாதிரி கேக்குதே, ஒருவேளை இதை அவங்கள தான் இருக்குமான்னு சொல்லிட்டு முத்து வந்து சந்தேகப்படுறாங்க. முத்து சந்தேகப்பட்டதை கன்ஃபார்ம் பண்ணிப்பாங்களா, கிறிஷோட பாட்டி முத்து கிட்ட மாட்டுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.